தூத்துக்குடி மாவட்டம் செய்துங்கநல்லூரில் சாலை விரிவாக்கத்திற்காக இடிக்கப்பட்ட பழைய பயணிகள் நிழற்குடை இருந்த இடத்தில் மீண்டும் புதிய நிழற்குடை கட்டித்தர வலியுறுத்தி அப்பகுதி பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் செய்துங்கநல்லூரில் பயணிகள் பயன்படுத்தி வந்த பேருந்து நிறுத்தம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சாலை விரிவாக்கப் பணிக்காக அகற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உள்ளூர் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் எட்டு லட்சம் ஒதுக்கீடு செய்து வேறொரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்தில் பேருந்து நிறுத்தம் கட்டுவதற்கு கருங்குளம் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம் முயற்சி செய்கிறது. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து செய்துங்கநல்லூர் முஸ்லிம் ஜமாத் மற்றும் அப்பகுதி மக்கள் இணைந்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கோரிக்கை மனு அளித்தனர். அப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக தலையிட்டு ஏற்கனவே இருந்த இடத்தில் பேருந்து நிறுத்தத்தை கட்டித்தர வேண்டும், இல்லை என்றால் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா அலுவலகத்தை முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அவர்கள் தெரிவித்தனர்.
தமிழ்நாடு விவசாய சங்கம் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, செய்துங்கநல்லூர் இஸ்லாமிய பெருமக்களுடைய ஜமாத்து, இதர பொதுமக்கள் சார்பில் இந்த பேட்டியை நான் கொடுக்கின்றேன். செய்துங்கநல்லூரில் ஏற்கனவே எல்லா மக்களும் பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கிற ஸ்டாப் இருக்கிற இடம் இருந்தது. அந்த இடத்தில் ஸ்டாப் திரும்பவும் கட்டுவது என்று மாவட்ட நிர்வாகம் செய்தி கருங்குளம் ஒன்றிய ஒன்றியமும் ஒன்றிய அலுவலகமும் முடிவு செய்தார்கள். ஆனால் ஏதோ காரணத்தினால் அது ஒரு பல கிலோமீட்டர் பல மீட்டருக்கு அந்த பக்கம் கொண்டு போய் அதை ஆரம்பித்திருக்கிறார்கள். அதை அந்த பகுதி மக்கள், குறிப்பாக இஸ்லாமிய ஜ ஜமாத்தும் இதர பகுதி மக்களும் ஒட்டு மொத்தமாக அதை எதிர்க்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே இருந்த இடத்தில் அதை அமைக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். இது சம்பந்தமாக சட்டமன்ற உறுப்பினர் சண்முகா, ஓட்டப்பிடாரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சண்முகா அவரிடம் நாங்கள் முறையிட்டோம். அவர் சொன்னார், நீங்கள் சொல்வது சரிதான், நான் அந்த ஒர்க் ஆர்டரை மாற்றி கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியரிடம் ஏதோ காரணத்தினால் யாரோ நேர எதிரான கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் மூன்று கருத்தை நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் வைத்திருக்கிறோம். ஒன்று, ஏற்கனவே பயன்படுத்தின அதே இடத்திலே பஸ் ஸ்டாப்பை கட்ட வேண்டும்.
ரெண்டாவது இடம் எக்கு இது ரெண்டாவது எக்காரணம் கொண்டும் இதுக்கு அப்பால் பட்டு கட்டக்கூடாது. மூன்றாவது, மாவட்ட ஆட்சியர் அந்த இடத்தை பார்வையிட்டு மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த இடத்திலேயே அதை கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்திருக்கிறோம். அவர் அவர் சம்பந்தமாக உதவி ஆட்சியரை அனுப்பி நான் பார்வையிடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் எங் இந்த ஜமாத்தும் இதர பகுதி மக்களும் தமிழ்நாடு விவசாய சங்கமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் நாளைய தினம் செய்துங்கநல்லூரில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அடுத்த கட்டமாக இது முடிந்த பிறகு இன்னும் நாலு தினங்களில் இந்த பிரச்சனை முடிவுக்கு வர வரை ஸ்ரீவைகுண்டம் தாலுகா அலுவலகத்தில் காத்திருக்கும் போராட்டம் நடத்துவது என்றும் முடிவு செய்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.